வணக்கம். விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ராசி பலன்கள். மேச ராசி. இந்த ராசிநாதனான செவ்வாய் எப்பவுமே துடிப்புடனும் வேகத்துடனும் இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அதனால் மேச ராசிக்காரர்கள் எப்பவுமே வேகம் நிறைந்தவர்கள், துடிப்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த செவ்வாய் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, கேதுவோடு சேர்ந்து சிம்மத்தில் இருக்கிறது. அந்த துடிப்பு, வேகம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. எப்பவுமே கொஞ்சம் அதிவேகம், கொஞ்சம் முன் யோசனை இல்லாத தன்மைகளை கொடுக்கக்கூடிய செவ்வாய் இப்போ கேதுவோடு இணைந்து இருக்கிறது. அந்த தன்மைகளையெல்லாம் குறைச்சி கொஞ்சம் நிதான போக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. மேச ராசிக்கு புகழ், கௌரவம், சுய சிந்தனை, சுய முயற்சி இதெல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இந்த ஆடி மாதம் இருக்குது. மேச ராசிக்கு துடிப்பு, வேகம், முயற்சி, நல்ல சிந்தனை, கௌரவம் இது போன்ற நல்ல தன்மைகள் இந்த மேச ராசிக்கு ஆடி மாதத்தில் சிறப்பாக இருக்குது. அதற்கடுத்தது மேச ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறது. ரொம்ப ஒரு சிறந்த அமைப்பை காட்டுது. பணம், குடும்பம், வருமானம், லாபம் இது போன்ற அமைப்புகளில் நல்ல ஒரு தன்மைகள் இருக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கும். சுக்கிரனோட இந்த ஆட்சித்தன்மை எதையெல்லாம் மேச ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, பண வருமானத்துக்கு பஞ்சமே இல்லாத ஒரு தன்மை இருக்கும். குடும்பத்தில் புது வரவுகள், அதாவது திருமணமாகி வர்றது அல்லது குழந்தை பிறப்பு அல்லது உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள் நான் வீட்டுக்கு வர்றது, இது போன்ற ஒரு குடும்பத்தில் சுப வருகை, குடும்ப உறுப்பினர்களுடைய சுப வருகையை காட்டக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆடி மாதத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் 3ஆம் இடத்துல போய் இணைவார். அது எப்போ அப்படின்னா 26/7/2025 அப்போ சுக்கிரன் பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு 3ஆம் இடமான மிதுனத்துக்கு போகிறது சிறந்த ஒரு அமைப்பு, புகழை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கலைத்துறையில், இசை இதிலெல்லாம் ஆர்வம் இருக்கிறவங்க புகழ் பெருமை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தம்பி தங்கைகள் போன்ற இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. மாமனார் வகையில் புகழ் கிடைக்கக்கூடிய, பெருமை கிடைக்கக்கூடிய, அவருடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல மட்டும் ஒரு சின்ன பின்னடைவுகள் இருக்குது.
உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிக்கணும். அம்மாவுடைய ஆரோக்கியமும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்களை தவிர மற்ற அனைத்துமே சிறப்பான ஒரு இதாக இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் சிறந்த ஒரு நாளாக பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடியது, உயர் நிலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மைகளும் மேச ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், குழந்தைகளுக்காக சுப செலவுகள் செய்வது, இது போன்ற அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழிலில் புது முயற்சிகள் செய்வீங்க, புது திட்டங்கள் தீட்டுவீங்க, அதெல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. தூக்கம் கொஞ்சம் கெடும் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நெஞ்செரிச்சல், மேல் வயிறு நெஞ்செரிச்சல் போன்ற நோய்கள் இந்த ஆடி மாதத்தினுடைய பிற்பகுதியில் மேச ராசிக்காரர்களுக்கு இருக்கும். தாயின் உடல் நலம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுக்கும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த இரண்டை தவிர மற்ற அனைத்து தன்மைகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு உள்ளது.